ஸ்டூடெண்ட்ஸ், இது தொடர்ச்சி வீடியோ. இங்கே பாருங்கள், ஷோல்டர் வந்து ஏற்றிட்டோம். அடுத்தது இந்த கையை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, இப்போ கை ஏற்ற போகிறோம். சரியா? இப்போ பாருங்கள், இப்போ கையை நம்ம ஏற்றிட போகிறோம். கை ஏற்றிட்டோம்னா பிரிண்டெல்லாம் நான் வந்து முன்னாடியே அடித்து வச்சுருந்தேன். கை ஏற்றணும். கை வந்து அழகாக நம்ம இங்கே பாருங்கள் அட்டாச் பண்ணிட்டோம். கரெக்டாக இருக்கான்னு இப்படி நம்ம எடுத்து பார்த்துக்கணும். ம் ம் இப்படி இருக்கா பார்த்துக்கணும். தையலும் நம்ம கரெக்டாக போட்டிருக்கோமான்னு மொதல் தையல்லே செக் பண்ணிக்கணும். அங்கேக்கு அங்கே பிடிச்சி போயிடும். ரெண்டு தையல் போட்டுட்டு பிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு தையல் போட்டுட்டு துணி சுருண்டிருக்கா பிடிச்சிருக்கான்னு நம்ம வந்து அதை செக் பண்ணணும். இப்போ நம்ம தச்சாச்சு. தச்சாச்சுங்களா? இங்கே பாருங்கள், கரெக்டாக தச்சாச்சு. இப்போ இதை அளவு ப்ளவுஸ் இல்லாமல் இப்படி ஸ்ட்ரெயிட் வச்சு ஒரு தையல், ஏதோ ஜாயிண்ட்டு பேக் வந்து தைக்காமல் விட்டுருக்கோம். அதை வந்து நம்ம அழகாக தைச்சிக்கலாம். பேக்கு தைச்சாச்சு. இப்போ பேக்குக்கும் பிரிண்ட்டுக்கும் லென்த்து சரியாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த பாருங்கள், இந்த கையை அக்குள் வச்சு பார்க்கணும். இந்த இடம் வச்சு பார்க்கணும். ஆ அப்படி வச்சு பார்க்கணும். அப்போ முன்ன பின்ன இருக்குது. அப்போ என்ன செய்யணும், இங்கே டாட்டு போடுறதுக்கு இடம் விட்ருக்கோம். பிரிண்டில் side dot, ஆ side tattoo அடிச்சிடணும்.
பிரிண்டில் மொத்தம் நாலு டாட்டு, அந்த ஒரு சைடு டாட்டுக்காக பெருசாக இருக்குது அந்த இடம். இப்போ சும்மா குத்து மதிப்பாக நம்ம ஜாயிண்ட்டு தான் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணி விட்டுட்டோம்னா அப்புறமே அளவு வச்சு நம்ம அளவு வச்சு தைச்சிக்கலாம். சரியா? பாருங்க, பிரிண்ட்டும் பேக்கும் நம்ம சும்மா ஜாயின் பண்ணி தான் வைக்க போகிறோம். ஆ கரெக்டாக இங்கே பாரு, அக்குள்ள இந்த இடத்துல ரெண்டும் இந்த ஜாயிண்ட்டு கரெக்டாக இருக்கணும். அக்குள்ள அந்த இடம் அக்குள்ள ரெண்டு ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கணும். அவ்வளோதான். ஒரு குத்து மதிப்பாக ஒரு தையல் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், போட்டுட்டு ஆ இந்த ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும், கையும் அக்குளும். அப்போ இங்கே ஒரு டாட்டு பிடிக்கணும் இல்லையா? அந்த பிரிண்டில் டாட்டு பிடிச்சோம் இல்லையா, இந்த பிரிண்டில் டாட்டு பிடிக்கணும். இங்கே பாருங்கள், ஆ ஆ பிடிச்சாச்சு. இப்போ அதே போல் இங்கேயும் ஒரு இணைச்சி வச்சிடலாம், குத்து மதிப்பாக இணைச்சிடலாம். கடைசியில் ப்ளவுஸை பார்த்து நம்ம தைச்சிக்கலாம். அளவு வச்சும் தைக்கலாம், இப்படியும் தைக்கலாம் ப்ளவுஸு. சரியா? இங்கே பாருங்கள், ஆ இந்த கை அளவு வச்சு இதே அளவுக்கு இதையும் ரெண்டு ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கணும். அதுதான் மெயின் இப்போ நமக்கு. சரியா? இப்போ ப்ளவுஸ் வந்து நம்ம ஃபுல் ப்ளவுஸும் ஃபினிஷு முடிஞ்சாச்சு. தாமரை கழுத்து நெக்கு வந்து ஃபுல் ப்ளவுஸும் ஃபினிஷிங் ஆகி முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், அவ்வளோதுதான்.
தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த நெக்கு மட்டும் நம்ம தைக்கிறது வந்து உங்களுக்கு அடுத்த இதில் நான் போடுவேன். வெயிட் பண்ணுவேன். இத்தனை நிமிஷம், ஒரு நிமிஷம். எப்பயுமே இதை வந்து இங்கே பாருங்கள், அக்குள் சரியாக இருக்கான்னு ரெண்டையும் வச்சு பார்க்கணும். இந்த பாருங்கள், இப்படி தான் அக்குள் வச்சு பார்க்கணும். ரெண்டு அக்குளும் சரியாக இருக்கான்னு இப்படி அக்குள் செக் பண்ணணும். இப்படி தான் அக்குள் செக் பண்ணணும், ப்ளவுஸ் அக்குள். இப்போ நம்ம வந்து தச்சாச்சு. இப்போ என்ன நடக்குன்னா, இதில் அளவு வந்து ப்ளவுஸ் வச்சு அளந்து அடுத்த தையல் போட போகிறோம். இவ்வளோ தான் இதோட வேலை. நம்ம முடிச்சிட்டோம் ப்ளவுஸை. சரிங்களா? சுருக்கம் இறுக்கம் இல்லாமல் நம்ம வந்து பார்க்கணும். அவ்வளோதான், ப்ளவுஸ் வந்து finishing. Okay, bye students. Next blouse வந்து நம்ம சந்திப்போம். பாய் பாய். அடுத்து என்ன செய்யலாம்? ப்ளவுஸு பாருங்கள், முன்கழுத்து எம்மிங்கே பண்ணியாச்சு, ஊக்கையும் நம்ம கட்டியாச்சு, ஊக்கும் கட்டியாச்சு, ஐயும் கட்டியாச்சு. இங்கே பாருங்கள், ஐயும் வந்து நம்ம அழகாக கட்டியாச்சு. ஃபுல் ப்ளவு ப்ளவுஸ் வந்து இந்த இது நாலு வீடியோவை போட்டிருக்கேன், இதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். Okay, bye.